ஏப்பா பப்புனு வாப்பா, இங்க பாருங்க. என்ன ஆளைய காணா? டேய் அருணு
ஏய் ஏய், என்னது மருந்தா? டேய் ஏய், அட வெங்காயம், ஏ வெட்டி புண்ணாக்கு, இங்க வாடா. ஏய் வாடாங்கிறீங்க. ஏய் மரியாதை ஏண்டா? எம்கேஆருக்கே மரியாதை கொடுக்க மாட்டேன், உனக்கு என்னடா மரியாதை? அடம் மொகரைய பாரு, பப்புன்னு மொகரைய பாரு. ஏ கீரி
பிளேட மெல்றா,
மாத்து. ஏ கீரி,
ஆசிட்ட துப்புடா.
அவன் மொகரையில காரிக்கிட்டு துப்புடா. ஏய் எப்ப வீடியோ கவரேஜ் இப்ப என்ன அவன் கின்னஸ் ரெக்கார்டு பண்ணா ஒரு ஜூம் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஏய் குண்டி கிண்டின்னு பேசுன அருண் ரக்ஷித் இழுத்து வச்சு அறுத்து புடுவேன் அறுத்து. ஒழுக்கமா மேடையில வந்து பேசி பழகு சொல்லிவிட்டேன். ஏய் வாடா இங்க வெட்டி பேல ஆளு என்னடா? ஏய் நீ வச்சால நானு? ஏய் நீ வச்சாலடா நானு? ஏய் நீ வச்சாலடா நானு? போற வெளியில. ஏய் போட போட போட. ஏய் ஐயா, ஏய் இந்த நான் அசிங்க பேச விடாத ஒரு ஏய் ஏய் பெட்டி நொறுக்கி போட நொறுக்கி. போடி வாடியா. உனக்கு பொண்டாட்டியாடா நானு? எனக்கு புருஷனாடா நீனு? ஏடா மானம் கெட்ட பயல, ஏடா வீணா போன பயல, ஏடா விளங்காத பயல, ஏடா பீத்தி நீ பயல, மேடைக்கு வாடா. ஏய் மேடைக்கு வாடாங்க. இங்க வா வா.
கீரி பிளேட மெல்றா.
ஏய் ஏய் வீடியோ யாராச்சும் அவனை ஜூம் பண்ணி காலையில போட்டு விட்டீங்க, கேமராவை நொறுக்கி போட நொறுக்கி.
யாரா அவன் கூமாப்பட்டி தங்கப்பாட்டி மாதிரியா இருக்கா?
தீபாவளிக்கு முறுக்கு மாவு உன் குண்டியில தான் அரைக்கணும்.
கீரி பிளேட மின்ன தொப்புடா.
எதுக்குள்ளடா புகுந்துக்கிட்டு பாக்குற?
நான் எதுக்கு கீழே விழுந்தேன்?
எதுக்கு
கீழே விழுந்தாலும் காரியத்தோட தான் விழுந்தேன்.
எதுக்கு என்ன இதை பார்க்கவா?
எதை பார்க்கவா?
முகரைய பாரு முகரைய.
ஏய், நான் பாக்குறத
ஏண்டா முறுக்கு மாவன் விக்கிறவன் தீபாவளி ஒரு வாரம் விற்கணும். தீபாவளிக்கு இன்னும் 15 நாள் இருக்கு.
ஏங்க
அதுங்களையும் உங்ககிட்ட முறுக்கு வாங்கினா புல்லு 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 புல்லுன்னு இருக்கும்.
ஏய், எனக்கிட்ட முறுக்கு வாங்குறதுனால நொறுக்கு நொறுக்கு தான் இருக்கு, புழு புழுன்னு இருக்காது.
ஏய் அருண் ரக்ஷித், என்னடா பண்ணுவ?
என்ன மரியாதையா பேச முதல்ல. ஏய், என்னன்னு கேட்டேன்.
என்னடா பண்ணுவ?
என்னடி என்னன்னு கேட்டேன்.
ஏய் என்னடிங்கிற?
அப்படிதான் பேசுவேன் நான்.
உனக்கு பொண்டாட்டி நானு?
யார் பொண்டாட்டியோ?
என்னடிங்கிற?
பொண்டாட்டியா இருக்கணும். என்ன வீரு மணிகண்டா.
என்னடிங்கிற?
ஏ சகல, ஏன்னா வந்ததுல இருந்து அடி வாங்கிட்டே இருக்க.
எங்க தள்ள சொல்லு. தள்ள ஆம்பளை வந்து தள்ளுடா வாடா. ஏய், ஊருக்காரங்க பேச்ச கேட்டுனா வேன்ல போயால தூக்கி வாயில வச்சு விடுவேன்.
ஏ சகல, டேய் நீ ஆம்பளை தானடா, இங்க வாடா.
ஆமா, அதுல என்ன
சிங்கமே, ஏ தங்கமே, நீ ஆம்பளை தானடா. ஏன்டா சுண்ணாம்ப தின்னி, சுண்ணாம்ப தின்னி, ஏன்டா நாய நாதாரி பயல முடிச்ச வைக்கி போடா எடுபட்ட பயல. ஏன்டா டே, ஏன்டா எங்க அக்கா உன் நெஞ்ச புடிச்சு தள்ளுதுடா, எங்க அக்கா நெஞ்ச புடிச்சு தள்ளுறா.
யா எதுக்கு எதுக்கு திட்டுற என்ன? யா ஆமா, யா நான் நெஞ்ச பிடிச்ச தலைவன் சங்கத்துல சிமெண்ட் மூட வாங்கவா? முகரைய பாரு, முகரைய. நான் என்ன யாரு யாரு தள்ளுன்னு சொன்னது?
ரொம்ப நல்லா இருக்கு.
அதெல்லாம் இல்ல, அந்த பிள்ளைகளுக்கு உள்ள சுதந்திரம் இங்க ஆம்பளையா இருக்கு கிடையாது கிடையாது.
டேய் சகல நல்லா பேசுற.
ஏண்டா விருந்தாடி வந்தவன் பொண்டாட்டியை கெடுத்தான அது மாதிரி நீ என்ன அங்கே தடவிட்டு இருக்க?
ஏய், உங்களோட நாடகத்துக்கு வந்தா காலைல புள்ளையோட தான் வீட்டுக்கு போகணும்.
ஏங்க ஏய், ஆனா உண்மையில சொல்றேன்டா, இந்த பிள்ளைக்கு தான் என் குண்டி சும்மா பணம் கொட்ட மாதிரி இருக்கு.
ஏய், வந்ததுல இருந்து இதுலயே கண்ணு வச்சிருக்க, தொய்வானுச்சுன்னா உனக்கு பில்லி சூனியம் வச்சிருவேன்.
தொய்வாய்த்தான் புள்ளி சொல்லியம் ஆயிடுச்சு.
உன் முகரைய பாரு, அகத்தின் அழகு முகத்தில் தெரியுங்குவாங்க.
அடி போடி எங்கிட்ட. ஆமா ஆமா, ஏ இங்க பாருங்க, எது எது யாரா இருக்கு, எங்க எங்க எப்படி இருக்கணுமோ அது அது அப்படி இருக்கணும்.
பொம்பளை பிள்ளை குண்டிய பார்த்து பேசிட்டு இருக்க. சரி.
உண்மையிலே சொல்றேன், உங்களை பார்க்கும்போது அப்படியே எனக்கு நல்லாவே இருக்குதுங்க.
ஏய்
இவ்வளவு பெரிய ஆளா இருப்பேன். ஆனா உண்மையிலே சொல்றேன், முறுக்கு மாவு மட்டும் அரைக்க முடியாதுடா, அதிரசு மாவத்தையும் சேர்த்து அரைச்சிடலாம்.
அடே கசக்குண்டா, கசக்கும்.
என்ன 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 கணக்கு? ஏ சரி, நான் வந்தனே, என் வேலையை நீ பார்க்க விட்டியா முதல்ல?
ம் சரி, உன் வேலைய பாக்குறவன் ஓர மயிறு.
ஓர மயிரா?
அப்புறம்
மயிறு கீறு மட்டும் மரியாதை கட்டு போய் முதல்ல.
ஏய், என்னடா பண்ணுவ? என்னடா பண்ணுவ?
என்ன பண்ணுவையா?
என்னடா பண்ணுவ?
என்ன பண்ணுவ?
நல்ல ஆம்பளை தானே, மேடையில நிக்கிறேன், பண்ணுடா.
ஆமா, பண்ணவா?
என்னடா?
பண்ண முடியாது.
ஏய் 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 மணிகண்டா, பண்ண சொல்லு.
நான் நினைச்சேனா பண்ணிட்டு போயிருவேன். விஜி விஜி, நான் நினைச்சேனா பண்ணிட்டு போயிருவேன் முதல்ல.
என்னடா? ஏய் பண்ணுடா.
பண்ண முடியாது நினைக்கிறியா?
எந்த பப்புனுக்கு பயப்படுற டான்ஸ் நான் கிடையாது. விடிய விடிய இன்னைக்கு நிக்கிறேன்டா, பண்ணுடா.
சகல நான் பண்ண.
டேய் நீ பண்றியா நான் பண்ணட்டுமாடா?
அட பாவி மைனே, ஏட்டா நான் என்ன மயத்துக்கு வந்திருக்கேன்? ஏய் madam, excuse me, excuse me, இங்க வாமா முதல்ல. ஏன் பண்ண முடியாது?
ஏய் லைட் டோட்டலா இந்த ஊரு ஃபுல்லா லைட் நிப்பாட்டு,
மியூசிக்க போடுறா. இன்னைக்கு நான் பண்றேன்.
பாடுறா பாட்ட, பாட்ட பாடுறா முட்டை.
நிப்பாட்டு.
அதெல்லாம் பாட்டுலாம் பாட முடியாது.
பாட்டு பாடாம என்ன தொட பண்ண சொல்ற?
அட போடா லூசு முண்டை, பாட்டு பாடாம மியூசிக்க போடுற நீ கடை.
ஏய் ஏய், ஒரு ரொமான்ஸ் பாட்டு பாடுறா.
மியூசிக்கா? ரொமான்ஸ் பாட்டா?
ரொமான்ஸ் பாட்டு. அடியே போடி, ஆண்டா நான் ரொமான்ஸ் பாட்டு பாடுறா பாடுறா.
ரொமான்ஸ் பாட்டா?
அடியே போடி பச்சை சிறுக்கி, நான் விழுந்த வழுக்கி என்ன போட்டுக்கின்னு மடக்கி. அடிய பொண்ணு கிட்ட வாடி, எனக்கு நீ தான் ஜோடி, எனக்கு நீ வேணாம் போடி. சிலுக்கு சிமிதாவா சிலுத்துக்கிற, முறைச்சி நான் பார்த்தா முறுக்கிக்கிற. சிலுக்கு சிமிதாவா சிலுத்துக்கிற, முறைச்சி நான் பார்த்தா முறைச்சிக்கிற.
அடிய போடி பச்சா சிரிக்கி.
ஏய் ஏய், எத்தனை போடி சொல்ற?
ஆமா,
ஏண்டா மேடைக்கு வந்துட்டா போடி வாழ்வ. உள்ள பார்த்தா அக்கா வணக்கம், சங்கத்துல பார்த்தா அக்கா வணக்கம், வேன்ல ஏறல அக்கா வணக்கம்.
ஆமா ஆமா.
போட போட புண்ணாக்கு போடாத தப்பு கணக்கு, போட போட புண்ணாக்கு போடாத தப்பு கணக்கு. இருக்கு உனக்கு இருக்கு இப்ப என்ன ரமண கணக்கு, பழக்கு இருக்கு உனக்கு இருக்கு இப்ப என்ன ரமண கணக்கு. போட போட புண்ணாக்கு போடாத தப்பு கணக்கு, போட போட.
போடா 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 போடா.
பெண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும் நீங்காண்டும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு உள்ளம் தெளிவாகும் அடையாளம் காட்டும் பொய்யே சொல்லாதது, பொய்யே சொல்லாதது. பெண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும் நீங்காண்டும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு உள்ளம் தெளிவாகும் அடையாளம் காட்டும்
பொய்யே சொல்லாதது, பொய்யே சொல்லாதது.
என்னோட ராசி நல்ல ராசி, அது எப்போதும் பெரியவங்க ராசி. என்னோட ராசி நல்ல ராசி, அது எப்போதும் பெரியவங்க ராசி. அத்த மக ராசி, அதை ஒரு முழுக்க பேசி கெட்டி மேல கொட்டியாச்சி. அத்த மக ராசி, அதை ஒரு முழுக்க பேசி கெட்டி மேல கொட்டியாச்சி. என்னோட ராசி நல்ல ராசி, அது எப்போதும் பெரியவங்க ராசி.
சகல கிட்ட மோதாதே
நான் வீராதி வீரனடா, பம்புக்கு இழுக்காதே நான் சூராதி சூரனடா. மோதாதே நான் வீராதி வீரனடா, பம்புக்கு இழுக்காதே நான் சூராதி சூரனடா.
ஆள பாரு நல்லா, இவர் மீச வச்ச பில்லா. போது போது தங்கம், இது என்றும் கயவ சிங்கம். ஆயுமொழி
ஓஹோ.
ராத்திரியில் தானடி காஞ்சி போன
அது சரி.
காலப்பட்டோ கேளடி அடக்கிடி நாக்க அது ஒரு பேக்கு.
தானா
அடக்கிடி நாக்க அது ஒரு பேக்கு. என்கிட்ட மோதுனா உடப்படு மூக்கு.
சாமி சத்தியமா
மன்மதராசா
இருவர் அண்ணன் வச்சுக்க. சாமி சத்தியமா நான் உன்னை விட மாட்டேன், எவன் கேட்டாலும் உன்னை விட்டு தர மாட்டேன்.
என்ன பண்ண போற?
சாமி சத்தியமா நான் உன்னை விட மாட்டேன், எவன் கேட்டாலும் உன்னை விட்டு தர மாட்டேன். இதுக்கு பல்ல காட்டி ஆட்ட சிரிச்சுட்ட.
கண்டுபிடித்தேன் கண்டுபிடித்தேன் அந்த இடத்தில் கண்டுபிடித்தேன். போட்டி போட்டு தானே பாடிக்கிட்டு இருக்க.
ஆமா.
அது மூலம் இங்க என்ன சரண்டர் ஆவற?
நீ வந்து இத
சகல நீ நடத்துறா. மாசி மாசம் ஆளான பொண்ணு மாமன் உனக்குத்தானே, நாளை எண்ணி நான் காத்திருந்தேன் மாமன் உனக்குத்தானே. ஆ, ஆ, ஆ.
அடே, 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 அடே. அட நீ பாட்டு.
ஐயோ சகல ரொமான்ஸ் முடுக்கு போயிட்டானே.
ஏடா, இது நாடக மேடையா காமசூத்ரா மேடையாடா? டேய்
அதைத்தானே 10 மணி இருந்து படிக்கிட்டு இருக்காங்க.
ஏப்பா, இவ்வளவு நேரம் பின்னாடி தானே உட்கார்ந்தீங்க, இப்ப எதுக்கு முன்னாடி வந்து உட்கார்றீங்க?
அதானே. ஏய் சகல, நீ வேற
வேற டன்ட்டே இல்லடா.
நேத்து ராத்திரி
பாட்டு.
அம்மா
தூக்கம் போச்சுடி, நேத்து ராத்திரி தூக்கம் போச்சுடி.
கொம்மா அம்மா
அவாஜிபா அனார்கலி அச்சா அச்சா பச்சை கிளி அம்மாடி ஆத்தாடி உன்னாலேதான் நேத்து ராத்திரி தூக்கம் போச்சுடி.
அக்கா அம்மா.
நீ நல்லா
ராதாகிருஷ்ணன் வாழ்க, ராதாகிருஷ்ணன் வாழ்க.
ஓ ஏய் ஒரு 500 ரூபாய் காசு கொடுத்துருமா ராதாகிருஷ்ணனுக்கு? எவ்வளவு கொடுப்பா சொல்லு, எவ்வளவு?
ஆஹா,
எதுக்குடா அவனுக்கு 500 ரூபா காசு?
டெய்லி இதே மாதிரி நாடகம் முடிச்சுன்னா அண்ணன் நல்லா இருக்க.
அடேங்கப்பா, உண்மையில சொல்றேன்,
அட எம்கேஆர், அட ராதாகிருஷ்ணா, அட மானங்கட்ட பையல, என்னைய கட்டி பிடிச்சிட்டு உனக்கு 500 ரூபா தரேங்கிறாங்கடா.
500 ரூபா 500 ரூபா கொடுப்பா. 1000 ரூபா கொடுப்பா. 1000 சரி சரி, 1000 ரூபா 1000 ரூபா கொடுப்போமா?
ஏண்டா அவன் என்ன தொழில்டா பாத்துக்கிட்டு இருக்கிறான்?
உண்மையில சொல்றேன், எல்லாமே இந்த பெருமையெல்லாம் என் குருநாதர் ராதாகிருஷ்ணன் தான் என் செல்ல.
எது என்னைய கட்டி பிடிச்சிட்டா?
ஆமா ஆமா ஆமா.
உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
ஐயோ ஐயோ ஐயோ, அடடா, இப்படி தான்டா இருக்கு.
என்ன மாமா?
அடடா, அப்படியே சிந்து மாடு மாதிரிடா.
ஏய் ஏ ஏ ஏ ஒழுக்கமா பேசு.
அடடா, நாட்டு என்ன?
நீ ஒரு பப்புன்னு, நான் ஒரு டான்ஸ்.
ஆமா,
மேடையில என்ன பேச வந்தியோ அத பேசணும். சும்மா போட்டு என்னைய பிணைஞ்சுக்கிட்டு ராதாகிருஷ்ணன் வாழ்க வெங்காயம் வாழ்கன்னு வாயை இழுத்து வச்சு அறுத்து போடுவேன்.
பாட்டு எதோடு இழுத்து வச்ச வாயகு
பேசுறா.
இங்க பாரு, ஆளுக்கு அடக்கம் தான் நீ. உன்ன மாதிரி ஒரு பெண்ணெல்லாம் நீ எவ்வளவுதான் ரப்பு ராங்கா பேசினாலும் நீ ஆம்பளை கிட்ட அடங்கிதான் வாழணும். அதை தெரிஞ்சுக்க முதல்ல.
அதுலயும் ஆம்பளைக்கு அடங்கி பப்புனுங்களுக்கு அடங்குறேன்னு வச்சுக்கோ, குருண மருந்த வாங்கி உங்களுக்கும் கொடுத்துரு நானும் கொடுத்துச்சிருவேன்.
ஏ, நீ எவ்வளவுதான் பேசினாலும் நாங்க சுச்சு போட்டா எரியிற பல்பு தான் நீ.
ஏ எப்பாட்ரா, அந்த பல்பே பீசு போன பல்பா இருந்தா அங்க சுவிட்ச் போட்டாங்க எங்க எரியுது?
பீசு போற பல்புனா நீ தான் பீசு போவேன்.
நான் கேக்குறேன், ஒரு பெண்ணாகப்பட்டவள் தன்னுடைய வயிற்றுல 10 மாச குழந்தைய சுமந்து பெக்கக்கூடிய திறமை இருக்கு.
என்ன?
இந்த பக்கம் திரும்பினா கை சுளுக்கும், இந்த பக்கம் திரும்பினா கால் சுளுக்கும் அப்படின்னு பிறண்டு படுத்தா கூட அந்த குழந்தைக்கு ஏதாவது ஆயிருன்னு 10 மாச கருவுல நாங்க சுமக்கிறோம்.
அது சரி. ஓஹோ,
ஆம்பளை வெட்டி புண்ணாக்கு, நீ எதை சுமக்கிற?
யாரு? இங்க பாரு, நீ 10 மாசம் மட்டும்தான் சுமக்கிற.
நீங்களா இந்த விளக்கம் கொடுக்கற சொல்றேன்.
ஆனா வாழ்நாள் முழுக்க உன்ன மாதிரி ஒரு பொண்ணை கட்டி வாழ்நாள் முழுக்க இந்த குடும்பத்தை சுமக்கிறான் பாரு ஆம்பளை. அந்த சுமையை விட உன்னுடைய சுமை ஒண்ணு பெரிய சுமை கிடையாது.
ஆமா, ஆம்பளை சுமக்கிற 40 வயசுக்கு மேல தொப்பைய சுமப்ப, டல்லுக்கு புழுக்கு டல்லுக்கு புழுக்கு டல்லுக்கு புழுக்குன்னு.
என்ன 40 வயசுக்கு மேல இங்க பாரு, தொப்பை
இந்த இங்க ஒரு ஆள் இப்ப வசனம் பேசுச்சு பாரு, ஆம்பளை நாங்க புல்ல குடுக்கறோம். எப்ப குடுக்குற?
தொப்பை.
எப்ப குடுக்குறீங்க? 10 வருஷத்துக்கு முன்ன ஆம்பளைங்க மீசிய முறுக்கி அப்படி வேட்டிய மடிச்சு கட்டி அப்படி காலரை தூக்கி விட்டு அப்படி நடந்து வந்தீங்கன்னா அந்த கால அப்பத்தாவுக்கெல்லாம் ஆசை வருமா?
ஏய் மேடம், அது சரி, நடந்து வந்தா எப்படி இருக்க? அந்த காலத்து அப்பத்தான்.
ஆம்பளை எப்படி இருக்கான் பாரு. எங்க இளையராஜா,
இளையராஜாவா? அது யாரு?
அந்த இருக்காரு
ஏப்பா இளையராஜா?
அவர்தான் எனக்கு பொன்னாட போத்துற. ஆம்பளை வர்றா மாதிரி மார்க்கண்டைய மாதிரி கதறு சட்டைய போட்டுக்கிட்டு போட்டுக்கிட்டு காலரத்தான் தூக்கிக்கிட்டு தூக்கிக்கிட்டு கதறு சட்டைய போட்டுக்கிட்டு காலரத்தான் தூக்கிக்கிட்டு வரப்பு பக்கம் போகையிலே அந்த நாத்து பிறகுது.
அடடா அப்போ அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அது சரி, அது அந்த காலம்
அப்படி இருக்கும் ஆம்பளைய பார்க்கையில. ஆனா இப்பயும் தான் ஆம்பளைங்க இருக்கீங்க.
எப்படி இருக்கா?
இவ்வளவு பான்றாக்கு போட்டு, இவ்வளவு ஆன்ச போட்டு, கள்ள சாராயத்தை குடிச்சு, செத்த பாம்பு, மொன்ன பாம்பு, மண்ணூலி பாம்பு, தண்ணி பாம்பு, சார பாம்பு, விளங்காத பாம்பு, இப்படி எல்லா பாம்பும் ஒண்ணு சேர்ந்து துவண்டு கிடக்கிற மாதிரி கிடக்குறீங்க.
எதுக்கு? அது சரி.
அம்புட்டு வேலையை நாங்க பாக்குறோம். என்ன காரணம்?
யாரு நீங்க?
ஆண்களுடைய மானம் காத்துல போயிடக்கூடாதுங்கிறதுக்காக உங்களுக்காக அம்புட்டு வேலையை செஞ்சு புள்ளைய நாங்க பெக்குறோம்.
யாரு நீங்க? மதுரை வேலை செய்யற போடி முதல்ல.
விடுங்க நாங்க மச போறாங்க.
ஏன் ஆம்பளை பான்பராக்கு போறேன் தெரியுமா? ஆம்பளை சித்தாலு கலவை கண்ட போது மனசு ஒரு நிலைப்படாது. அந்த மனசுங்கிற ஒரு நிலை படணுங்கிறக்காண்டி அப்படியே பான்பராக்க போட்டு போட்டு அப்படியே வாய்க்கில வச்சுட்டா சித்தாலு கலவை கல கல கலன்னு ஓட. ஏன் அவன் ஓடி வந்து
அட ஏன்டா தெம்பு தெம்பு கருமம் பூரா அதுல போயிருது. அப்புறம் எங்க நீ புள்ளைய குடுக்கற?
எதுல போகுது?
இதுல மாமியா கறி எங்களை குறை சொல்லுவா. வந்திருக்கிற மருமவளுக்கு புள்ள பக்க வக்கல் என்னமோ மவங்காரன் 100 புள்ளைய குடுக்கற மாதிரி. நான் கேக்குற பெண்கள் கூட்டம் இங்க அதிகமா இருக்காங்க, நிறைய பெண்கள் இருக்காங்க.
இங்க பாரு. சரி சரி இருக்காங்க.
இப்ப ஆண்களுக்காக பேசுறோம், இப்ப பெண்களுக்காக பேசுறேன்.
சரி.
ஒரு குடும்பத்துல ஒரு மாமியா மருமக இருக்கா, ரெண்டு பேருமே பெண்கள்.
ஆமா ஆமா சரி.
ஒரு அடுப்பை பத்த வைக்கிறாங்க. அது எப்படிங்க அந்த மாமியார் பத்த வைக்கிற அடுப்பு மட்டும் வெடிக்க மாட்டேங்குது, இந்த மருமக பத்த வைக்கிற அடுப்பு மட்டும் எப்படி வெடிக்குது?
ஏன் வெடிக்குது?
எப்படித்தான் வெடிக்குது?
எப்படி வெடிக்குது? ஏன் வெடிக்குது?
என்ன காரணம்?
என்ன காரணம்?
அங்கதான் நிக்குது உங்க வரதட்சணை கொடுமை.
வரதட்சணை கொடுமையா?
ஆம்பளைனா எது தெரியுமாங்க? ஆம்பளை கட்டுன பொண்டாட்டிய கடைசி வரைக்கும் கண்கலங்காம வச்சு காப்பாத்துறான் பாரு, அவன் ஆம்பளை.
ஓஹோ. ஆமா ஆமா, அது உண்மைதான்.
பொம்பளை கிட்ட ஒத்த ரூபா வரதட்சணை வாங்காம கட்டின புடவையோட வா, கழுத்தை மட்டும் நீட்டு நான் தாலி கட்டுறேன்னு சொல்றான் பாரு, அவன் ஆம்பளை.
சரி. ஆமா.
அதெல்லாம் ஆம்பளை இல்லையா? 100 பொம்பளைய போட்டு கற்பழிக்கிற, 6 வயசு புள்ளைய போட்டு கற்பழிக்கிற, 60 வயசு கிழவிய போட்டு கற்பழிக்கிற, 4 ஆம்பளை ஒரு பொம்பளைய கற்பழிக்கிற.
யாரு? அது சரி, அது சரி, உண்மை.
ஆட மானங்கட்ட வெட்டி புண்ணாக்கு காம உங்க தலையில போட்டு உடைக்க, முட்டைய அவன் வாயில போட்டு கொளுத்த.
சரி சரி சரி. பேசிட்டியா இருக்கா? பேசிட்டியா இருக்கா? என்னது ஆம்பளை போல ஆம்பளையால 60 பொம்பளைய போட்டு கெடுக்கிறான், அங்க போய் பண்ற. நீ என்ன கெடுக்காம நொற்றியோ? நீ ஏன் கெடுக்கல?
ஐயோ, நாங்க என்ன பண்ண?
ஏண்டி ஒருத்தன் நியூஸ்ல பாத்தியா?
நானா? இறைவா, சுவாமி, நாதா, பிரபு.
யாரு? நானா? என்னென்ன ஓட்டு ஓட்டுற பாரு. இங்க பாரு, ஏன் ஆம்பளை நீ பொம்பளை? ஒரு பையனை காதலிச்சோம் சொல்லி காதலிச்ச பையனை நிர்வாணம் ஆக்கி போட்டு அதுலயே போட்டு ஊமை குத்தா குத்தி இருக்கேன். நீ டியூஷன் சென்டர் கூட்டிட்டு போற ஒரு பயலை போட்டு டியூஷன் சென்டர்லயே வச்சு கெடுத்திருக்க.
ஏ பிரபு,
ஐயோ, நானா?
நீ செய்யறது வெளியில தெரியாம வச்சு கெடுக்கிற. ஆம்பளை என்னைக்கு வெளிப்படைய தன்மையான உள்ளவன். ஆம்பளை எதுக்கும் பயப்பட மாட்டான். ஆம்பளை நீ என்ன சொல்ற?
கட்டுமுட்டா கட்டுமுட்டா.
அதாவது என்ன பண்ண, தண்ணி அடிக்க தப்பா பேசக்கூடாது. ஏன் தெரியுமா தண்ணி அடிக்கிறேன்? நான் தண்ணி அடிச்சு தடுமாறி வந்தாலும் என் தமிழ்நாடு தடுமாறக்கூடாது என்பதற்காக ஆம்பளையால என்னுடைய வருமானத்தை நிதி அமைச்சருக்கு, இந்த நாட்டோட நிதி அமைச்சருக்கு கொடுக்குறேன்.
எங்க அருண் ரக்ஷித், உண்மையாலுமே சொல்றேன், நீங்க வந்ததை அறிவுபூர்வமா பேசுறீங்க.
சரி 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 இருக்கட்டும்.
அதுல நீங்க அறிவுல பெரிய ஆள் நிரூபிச்சிருங்க. எங்க ஆட்டத்துல நிரூபிங்க பாப்போம்.
ஆமா ஆமா ஆமா. சரி சரி அப்படியா?
இந்த கோழி அடிச்சு சூப் போயிடா சாப்பிடுவோம்.
அது சரி. சிலுக்கு சட்டை சிங்காரி சவுத்த பிள்ளை ஒய்யாரி இழுப்ப மர போக போல இடுக்கரிய கையாரி
மைக்கறிய மைபூச்சி மணக்கறிய கைவீச்சு
மழுக்கிறைய கிட்ட வந்தா மாமா குட்ட பை வச்சு
காதலுக்கு பேரு கூடல்ல, இல்ல காதலுக்கு பேரு கூடல்ல.
நம்ம தூரம் மாதிரி குழந்தை இருக்கிற
தேனி விழுந்த பிறந்த
தன்னானே தன்னானே தானே நானே தன்னானே தன்னானே தானே நானே
நானே நானே நானே நானே நானே நானே நானே.
வாகான ஆலமர ஆலமர
ஆலமரம் நல்ல ஆலமரம்.
அங்கே விழுந்து போது நாகிறேன்
தானே தானே நானே.
வாகானே. வாகானே.